Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பக்ரீத் ஸ்பெஷல் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். நானும் என் பையன் தான் இந்த பிரியாணியை செஞ்சோம். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணோன்னு தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நம்ம வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் சமைச்சோம் இந்த பிரியாணியை. ஒரு அரை லிட்டர் அளவு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்குவோம். ஒரு 200 ml வந்து நெய் ஊற்றிக்குவோம். இதையும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 20 பட்டை துண்டு, ஒரு 20-30 கிராம்பு, ஒரு 10-20 ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா வெடிக்க விட்டுக்குவோம். நான் ஒரு 1.5 கிலோ அளவு பல்லாரி வெங்காயம், பெரிய பல்லாரி வெங்காயம் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா பொடிசாக நீல வாக்கில் அரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வேகும். அதனால நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இது வந்து நல்லா வேகணும். நம்மளுக்கு வந்து பிரியாணிக்கு டேஸ்ட்டே வந்து பல்லாரி நல்லா வேகணும். கோல்டன் ப்ரௌனாக வந்தால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். நானும் என் பையன் தான் செஞ்சோம். நீ செத்த கிண்டுறான்னு அவன்கிட்ட சொல்லுவேன். கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான் தம்பி. அவனும் நானும் தான் கொஞ்சம் கை வலிக்கும் போதெல்லாம் நீ கிண்டி விட்றாங்கவும் கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணான். பசங்க எப்பவும் நம்மளுடைய கஷ்டத்தை பார்த்து ஹெல்ப் பண்ணி வளர்ந்தாங்கன்னா ரொம்ப நம்மளுக்கும் ஒரு ஹாப்பியாக தானே இருக்கும். இன்றைக்கி அவனும் கொஞ்சம் கொண்டாங்கம்மா நான் கிண்டி விட்றேன்னு வாங்கி தம்பியும் கிண்டி விட்டான். இது நல்லா வேகட்டும். அடுத்தது நான் வந்து ஒரு 1.5 கிலோ அளவு தக்காளி பழம் நறுக்கி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம வந்து இதுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு 700 ml வந்து தேவைப்படும். ஆயிலும் நெய்யும் தக்காளியும் பொடியாக நறுக்குனதையும் போட்டாச்சு. நல்லா இதுவும் நல்லா வேகட்டும். நம்மளுக்கு வந்து தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும், நல்லா வேகட்டும். நல்லா அடுப்புங்கிறனாலவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம கேஸோட நம்மளுக்கு விறகடுப்பில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பாடு. நம்ம கேஸில் சமைக்கிறதோட விறகடுப்பில் சமையல் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இது நல்லா வெந்துருச்சு. நல்லா அடுப்பு நல்லா சரியாட்ட இதாக எரியுது. சரியான வெயிலும் கூட. அதனால் மேலேயே கொஞ்சம் துப்பட்டி மாதிரி பெட்ஷீட் மாதிரி மேலே கட்டி விட்டுக்கிட்டோம். நல்லாவே வெந்துருச்சு தக்காளி. இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லாவே வெந்து வந்துருச்சு. அடுத்தது நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதையும் சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி புதினா நம்ம தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கலாம். இதையும் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா இதுவும் வேகட்டும். பாருங்கள், சரியான வெயில். இது மாதிரி பெட்ஷீட்டை தான் கட்டி விட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம்.
அதையும் போட்டாச்சு. 1 கிலோவுக்கு 100 100 போட்டுக்கோங்க. இஞ்சி 100, பூண்டு 100 இருந்தால் சரியாக இருக்கும். இது வந்து நம்ம தேவைக்கேற்ப அரிசிக்கு வந்து கூடனா கொஞ்சம் கூட போட்டுக்க வேண்டியதான். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டாச்சு. இதையும் நம்ம வந்து இப்போ நம்ம கைவிடாமல் இதை வந்து நல்லா நம்ம கிண்டி விடணும். ஏன்னா வந்து அடி பிடிக்கும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டனால. நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கணும். நான் வந்து தயிர் வந்து வீட்டில் பால் வாங்கி ஊற்றுனது தான். இப்போ நம்ம தேவைக்கேற்ப தயிரும் சேர்த்துக்குவோம். ஒரு 400 ml அளவு ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். அதையும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 6 லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றியாச்சு. அந்த லெமன் அந்த எலுமிச்சம்பழத்தோட சாறையும் ஊற்றியாச்சு. இது நல்லா நம்ம கைவிடாமல் இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பட்டை கிராம்பு, ஏலக்காய் தூள், நம்ம பிரியாணி மசாலா அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு 20 பட்டை துண்டு, ஒரு 20 கிராம்பு, ஒரு 10-15 ஏலக்காய் எல்லாத்தையும் நான் நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த பிரியாணி மசாலா அதையும் நம்ம போட்டாச்சு. இதையும் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மல்லிப்பொடி, வீட்டில் குழம்பு வைப்போம்ல அந்த மல்லிப்பொடி இருந்தால் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் போட்டுக்குவோம். அடுத்தது மிளகாய் பொடி. மிளகாய் பொடி அதே மாதிரி நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் பொடியும் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. நல்லாவே நம்மளுக்கு இந்த மசாலா எல்லாமே நம்மளுக்கு நல்லா வரணும். நல்லா அதையும் போட்டாச்சு. இப்போ நம்ம பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தயிர் வேண்டாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 2.5 கிலோ 3 கிலோ அளவு வந்து 2.5 கிலோ அளவு தான் அது சிக்கன். இதை வந்து நான் மிளகாய் பொடி, தயிர், எலுமிச்சம்பழம், உப்பு எல்லாம் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி நான் சாப்பாடு செய்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து வச்சுருவேன் எப்போவுமே. அந்த சிக்கனில் போய் நல்லா நம்மளுக்கு வந்து அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சிக்கன் பிரியாணி சப்புன்னு இல்லாமல் இருக்கும் அந்த சிக்கனில். அதையும் போட்டாச்சு. ஊற வச்சுருவேன் எப்போவுமே. அதையும் இப்போ போட்டுக்குவோம். அதையும் போட்டாச்சு. பாருங்கள், இப்போ வந்து நல்லா நம்ம கிண்டி விட்டுக்க வேண்டியது தான். இதை ஒரு கிண்டி நம்ம கிண்டி விட்டுக்க வேணாம். இப்போ வந்து நம்ம தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்குவோம். நம்மளுக்கு எவ்வளோ நம்ம அரிசி போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போவே போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். அதையும் போட்டாச்சு. நான் வந்து ஒரு 2.5 கிலோ அரிசி தான் போட்டு செஞ்சேன் இந்த பிரியாணி. அதுக்கு உள்ளதுக்கு தான் இப்போ வந்து நான் அளந்து தண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒரு 3 தேங்காய் எடுத்து நான் பால் புளிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்குவோம். நான் அளந்து ஏற்கனவே 1 கிலோ படியில் உள்ளதெல்லாம் நான் அளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை தான் இப்போ ஊற்றுனேன். அதையும் ஊற்றிக்குவோம். நம்ம தேவைக்கேற்ப அந்த தண்ணியையும் ஊற்றிக்குவோம்.
பாருங்கள், நல்லா கம கமன்னு ஒரே வாடை. நம்ம தாளித்து ஊற்றும் போதே செம்மையாக நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அந்த இதுவும் நம்மளுக்கு இப்போவே பிரியாணி மணம் வந்துருச்சு. நம்ம தாளித்து ஊற்றும் போதே அதையும் ஊற்றியாச்சு. நல்லா எங்கும் நம்மளுக்கு உள்ளதெல்லாம் அந்த அடியில் இது இல்லாமல் கொஞ்சம் கூட அடி பிடிக்க விடாமல் அதை சரி பண்ணிக்கணும். நம்ம இப்போ வந்து அந்த தண்ணியை ஊற்றியாச்சு. இந்த படியால் தான் நான் போட்டேன் அரிசி. அந்த படி அளவில் அளந்தது தான் தண்ணி ஊற்றுனது. இப்போ நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இது துளசி பச்சரிசி தான் இது. இப்போ வந்து நான் இந்த துளசி பச்சரிசி தான் அது. நான் அந்த தாளித்து ஊற்றினோன்னே தான் நான் வந்து தண்ணியை ஊற்றி கழுவி வச்சுருக்கேன். நான் ஊரெல்லாம் இந்த டைம் போடலை அரிசியை. இதை நல்லா ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த இதுங்கும்போது நம்ம மூடி வச்சுருவோம். இதை மூடி வச்சாச்சு. இப்போ தான் நான் எடுத்து நான் போட்டேன். சரி, இது கொதி வரட்டும். நம்ம அதுக்கிடையில் நம்ம எல்லாம் அதை களைஞ்சி வச்சாச்சு. நல்லா கொதியும் வந்துருச்சு. பாருங்கள் எப்படி கொதி வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்க அந்த அரிசியும் சேர்த்துக்குவோம். அரிசியும் சேர்த்தாச்சு. சிக்கன் பிரியாணி ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும் நமக்கு. நம்ம சிக்கனும் நம்மளுக்கு வெந்துடும், இந்த அரிசியும் வெந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து இதை நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு ஃபுட் கலர் தேவைன்னா கொஞ்சம் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு கேசரி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா நம்ம மூடி வச்சோன்னா நம்மளுக்கு கொதி வந்துருச்சுன்னா 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெடி ஆயிருச்சு. நல்லா கொதி வந்து எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ தம் போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. நல்லாவே சூப்பராக சுவையாக நம்மளுக்கு வந்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருந்துச்சு. இப்போ நம்ம தம் போட வேண்டியதான். இது என்னால் தூக்க முடியாது. ஆமாம், அவங்க பாருங்கள், இப்போ வந்து அவங்க மச்சான் தான் தூக்கி வச்சாங்க. வச்சு கீழே வச்சு தம் போட்டாங்க. ஏன்னா நம்மளால் வெயிட்டு தூக்க முடியாதுங்கிறனால அவங்க தூக்கி வச்சாங்க. தூக்கி வச்சு அந்த நெருப்பெல்லாம் அள்ளி வச்சு நம்ம தம் போட்டாச்சு. ஆனால் எப்போவுமே நம்ம அடுப்பில் செய்கிறது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு குயிக்காகவும் முடிஞ்சிடும். சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நான் ஒரு 5 நிமிஷமோ அல்லது ஒரு 7 நிமிஷமாக வச்சுருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் அந்த ரைத்தா, அந்த தயிர் சட்னி, தயிர் பச்சடிக்கு அந்த பச்சடி, வெங்காய பச்சடியெல்லாம் செஞ்சாச்சு.
அதைத்தான் எடுத்திருக்கான் அவளுக்கு தம்பி, அதை கூட நான் பார்க்கல. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி வந்திருக்கா என்னன்னு, கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்ப்போம். இதை பையன் நம்ம வந்து நெருப்புங்கிறனால கொஞ்சம் நம்ம விறகடுப்புனாலும் சரி கேஸுனாலும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக வேலை பார்க்கணும். அதுவும் சரியான வெயிலுங்கிறனால எனக்கு விறகடுப்பில் வேலை பார்த்ததே ஒரு சவாலாக தான் இருந்தது. ஏன்னா சரியான வந்து வேர்வை, அது பாட்டி வேர்வையிலே குளிச்சாச்சு. அம்மா நம்மளுக்கு இப்போ என் பையன் மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்னா ரொம்ப நான் வந்து இந்த டைம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்க வேண்டியது தான். இந்த இப்போ கொஞ்சம் ஹாசிப் பேசும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குன்னு பக்ரீத் பண்டிகை நல்லா முடிஞ்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் ஒரு செட்டப் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயில்னால டென்ட்டு மாதிரி போட்டு, அதனால் ரொம்ப வெயில் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா செஞ்சால் எப்போவுமே நல்லாயிருக்கும், அதோட இன்னும் நல்லாயிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரைத்தா, சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 செம்மையாக இருந்துச்சு. சாப்பாடே தடபுடலாக இருந்துச்சு. பக்ரீத் பண்டிகை நல்லாவே போணுச்சு. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். Bye bye, thanks for வாட்சிங்.